ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற ஜூன் மாதம் தேய்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். 16ஆம் தேதி வந்து வருது, சரிங்களா? 15ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜர், இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, நாங்கள் புதுசு, எங்களுக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின முழு விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். இன்னொரு 5 டேஸ் தான் டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும், சரிங்களா? அப்படியே நீங்கள் பெயர்கள் அனுப்புகிறவங்க நீங்கள் எந்த ஊர்லேருந்து பெயர் அனுப்புகிறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். உங்கள் கோத்திரம் தெரிஞ்சதுன்னா கொடுங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் போட்டு அனுப்புறதுக்கு மறக்காதீங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இன்றைக்கி என்ன நாளுங்கிறது உங்களுக்கு தெரியும். பௌர்ணமி, அதுவும் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அதுவே ஒரு சூப்பரான ஒரு விஷயந்தான் சொல்லணும். நம்ம வீடியோவில் நான் டெய்லி சொல்கிற ஒரு விஷயம், முக்கியமான நாட்களை மிஸ் பண்ணாதீங்க. அதே தான் நான் சொல்கிறது. முக்கியமான நாட்கள் பல வகையிலையும் நமக்கு கை கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்ருக்கிறவங்க அனுபவபூர்வமும் உணர்ந்திருப்பீங்க, சரிங்களா? ஸோ இந்த பௌர்ணமி வந்துட்டு இன்றைக்கும் அதோட பவர் இருக்குது, நாளைக்கும் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி மதியம் தான் உங்களுக்கு பௌர்ணமி தொடங்குதே. இன்றைக்கி வந்து ஒரு 12:30க்கு அப்புறம் தான் பௌர்ணமி தொடங்குது. இன்றைக்கி தொடங்கி நாளைக்கு மதியம் 1:30 வரைக்கும் உங்களுக்கு பௌர்ணமி இருக்குது. அதோட பவர் நாளைக்கு ராத்திரி வரை கண்டினியூ ஆகுது. இன்றைக்கி ராத்திரி முழுக்க உங்களுக்கு அதோட பவர் இருக்குது. அப்படிங்கும் போது இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் என்னென்ன விஷயமெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் செய்யுங்க. நம்ம கேட்குற விஷயம் ஈஸியாக நடக்கிறதுக்கான ஒரு அருமையான ஒரு நேரமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் கூட செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். சரி வாங்க, சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போயிடலாம்.
ராஜேக்கா, குட் மார்னிங்க்கா. அக்கா, நேற்றுக்கு சிபிஎஸ்சி 10th result வந்துச்சுக்கா. என் பையனுக்காக நவமொழி பணம் கட்டியிருந்தேன்க்கா. 500க்கு 414 மார்க் எடுத்திருக்காங்க்கா. ரொம்ப நன்றிக்கா. அந்த லேட்டு நானும் நவமொழி யாகத்தில் பணம் கட்டி பையன் கொஞ்சம் பரவாயில்லக்கா. ஃபஸ்ட்டு சேர்ந்த 10th ஓப்பனிங்லேயே வந்துட்டு குவார்ட்டர்லி எக்ஸாம்லேயே ஒரு சப்ஜெக்ட்டு ஃபெயில் ஆகிட்டான் மேக்ஸில். அதுக்கப்புறம் நவமொழி yagam பணம் கட்டினோடனே அவனுக்கு மேக்ஸு டியூஷன் மிஸ்ஸே வந்து பாதி ஃபீஸு கட்டினா போதும், ஃபுல் அமௌண்ட்டு ஃபீஸ் கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னும்க்கா அதுக்கு எல்லாத்துக்கும் அம்மாவோட ஆசீர்வாதம் தான்க்கா. ரொம்ப நன்றி நன்றிக்கா, கோடான கோடி நன்றிக்கா. உங்களுக்கும் சரி, ஐயாவுக்கும் சரி, அம்மாவுக்கும் சரி, ரொம்ப நன்றிக்கா. ஃபஸ்ட்டு ரொம்ப ஸ்லோவாக தான் போய் படிச்சிட்டு இருந்தான். இப்போ நவமொழி யாகத்துக்கு அப்புறம் இப்போ பரவாயில்லக்கா. ரொம்ப அது லாஸ்ட் டைமில் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் அதிகமாகி தான் அந்த லெவலுக்கு வந்திருக்கான். அதுக்கு உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ்க்கா, கோடான கோடி நன்றிக்கா. இந்த இதை வந்து நீங்கள் எப்போவும் நான் எல்லாருக்காகவும் நடத்திட்டு இருங்கக்கா. உங்களுக்கு ரொம்ப நன்றி நன்றி. அம்மாவோட ஆசீர்வாதம் உங்கள் ஃபேமிலிக்கு எப்போவும் இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும்.
ரொம்ப நன்றிக்கா.
நன்றி சகோதரி. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். ஏன்னா நீங்கள் அவங்க மேலே வச்ச நம்பிக்கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். எவ்வளோ பேர்த்துக்கு கை கொடுத்து அந்த தெய்வம் காப்பாற்றிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணமே நம்ம அவங்க மேலே வச்சிருக்க நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கையை மட்டும் என்றைக்குமே விட்டுறாதீங்க, சரிங்களா? வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், பௌர்ணமி. பௌர்ணமியில் வந்துட்டு நம்ம பர்டிகுலராக இவங்கள தான் கும்பிடணும் அவங்கள தான் கும்பிடணும் அப்படிலாம் ஒரு ரூலே கிடையாது. ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த ஒரு நாள்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி. ஸோ இந்த நாள் வந்து எல்லா தெய்வங்களுக்கும் உகந்த நாள். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு, அதுவும் செவ்வாய்க்கிழமைங்கும் போது நம்ம முருகனுக்கு, அம்பிகைக்கு உகந்த நாள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா sithargal மெயினாக கையில் எடுக்கிற ஒரு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யோசிக்கவே மாட்டாங்க, அமாவாசை பௌர்ணமி. இந்த நாளில் தான் அவங்க அதீத சக்திகளை வந்து அவங்க பெற்றாங்க. அதீத சக்திகளை அடையிறதுக்கு ஒரு சரியான ஒரு நாளுன்னா அமாவாசை பௌர்ணமின்னு இந்த மாதிரி நாட்களை மட்டும்தான் அவங்க தேர்ந்தெடுத்து நிறைய விஷயங்களை பண்ணுவாங்க. அதே போல் இந்த பௌர்ணமியில் வந்துட்டு முக்கியமாக sithargal வழிபாடு அப்படிங்கிறது பல வகையில் நமக்கு கை கொடுக்குங்க. நீங்கள் மனசார உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் sithargal யாராவது தெரியும்னா அவங்கள நினச்சி நீங்கள் ப்ரேயர் பண்ணலாம். இல்லைன்னா இன்றைக்கி நான் பதிவில் சொல்கிற மாதிரி சித்தர்களுக்கெல்லாம் sithar இருக்காங்க, சித்தர்களுக்கெல்லாம் sithar ஒருத்தங்க இருக்காங்க. மிகப்பெரிய ஒரு சித்தர்னு யாரை சொல்கிறதுன்னு பார்த்தா நம்ம சிவபெருமான சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்னு சொல்லப்பட்டிருக்கிறது சித்தர்கள் குறிப்பில் கோரக்கர் sithar பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த கோரக்கர் சித்தரை கூட சித்ததுக்கெல்லாம் sithar அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சித்தர்கள் குறிப்பில் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த கோரக்கர் சித்தரை வந்து நம்ம பௌர்ணமியில் கும்புறனால நமக்கு என்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இருக்குங்க. இது வந்துட்டு நம்ம வஜ்ரகோஷமெல்லாம் எப்படி பயன்படுத்துகிறோம், நமக்கு ஏதாவது எமர்ஜென்சி ஒரு சுச்சுவேஷன், ஒரு ஆபத்து காலத்தில் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் உடனே ஒரு சொல்யூஷன் தெரியணும்னா நம்ம மனசார வஜ்ரகோஷம் சொன்னாலே போதும். அந்த வஜ்ரகோஷம் சொல்லும் போது நம்ம இருந்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு சொல்யூஷனுங்கிறது கிடைச்சிரும். அந்த வழி அந்த இடத்துலயே வந்து சரியாகும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமாக நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்த்து சொல்லி பார்த்து அந்த வார்த்தைக்கு எவ்வளோ மகிமைங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்க. அதே போல் இந்த கோரக்கர் சித்தரோட பவர் என்னென்னா, அவருடைய ஒரு மந்திரம் ஒன்று இருக்குங்க. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஏதாவது ஒரு ஆபத்து காலத்தில் இருக்கீங்க, இல்லை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஏதாவது தவிச்சு போயிருக்கீங்க, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிட்டு இருக்க இந்த மந்திரத்தை ஜஸ்ட் ஒரு 3 வாட்டி நீங்கள் சொன்னால் போதும். வெறும் 3 வாட்டி, 2 நிமிஷம் தான் உங்களுக்கு டைமே தேவைப்படும் அதுக்கு சொல்கிறக்கு. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லித்தரேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சித்தாதி சித்தான் என் சித்தம் அகம்மகிழ என் குரு மறு தீர சித்தானாம் சித்தானாம் ஹரியோம் சித்தாதி சித்தா ஹரியோம். இவ்வளோதாங்க. இந்த மந்திரத்தை ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக மனப்பாடமே பண்ணிக்கலாம். சொல்லும் போதே இந்த மந்திரம் வந்து நமக்கு பிடிச்சிருங்க. அப்படியே இதை சொல்லும் போதே அவருடைய சக்தி நமக்குள்ளே இறங்குற மாதிரி இருக்கும். அவரோட பவரை நம்ம ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். 3 வாட்டி நீங்கள் சொன்னாலே போதும். இப்போ எல்லாருக்கும் என்ன தோணுன்னா, அப்போ இந்த மந்திரத்தை பௌர்ணமி டைமில் மட்டும்தான் பயன்படுத்தணுமா, மற்ற நேரத்துலலாம் சொல்லக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யோசிக்க தோணும். அப்படி இல்லைங்க. பௌர்ணமிங்கிறது மற்ற எல்லா நாட்களை விட பௌர்ணமி அமாவாசைங்கும்போது பிரபஞ்ச ஆற்றல் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கனால இந்த நாளில் நம்ம எந்த விஷயம் கேட்டாலும் நீங்கள் விழுந்து விழுந்து கஷ்டப்பட்டு போராடி அப்படியே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு இருக்க விஷயமெல்லாம் வந்து இந்த மாதிரி நாட்களில் கேளுங்க, டக்குன்னு முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறனால தான் இப்படியெல்லாம் நாள் வரும்போது மிஸ் பண்ணிடாதீங்க, முக்கியமான நாட்களை தவற விட்டுறாதீங்கன்னு நான் தொடர்ந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேறு ஏதாவது எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அடுத்து என்ன பண்ண போகிறேன்னு எனக்கு புரியல அப்படின்லாம் இருப்பீங்க இல்லையா? நீங்கள் அப்படி இருக்கீங்கனாலுமே இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன்றுமே செய்ய வேண்டாம், ஒரே ஒரு தீபம் அவரை நினச்சி நீங்கள் வச்சா போதும். இப்போ அவரை நினச்சி கும்பிடும்போது ஏதாவது ரூலெல்லாம் இருக்கா, நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்டு தான் செய்யணுமா, பீரியட்ஸ் டைமில் செய்யக்கூடாது அப்படிலாம் இருக்குன்னா கண்டிப்பாக ரூல் இருக்குது. இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறனால கம்பல்சரி இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஒரு சில மந்திரங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்கனால ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா ரூல் வந்து வராது, சில விஷயங்களுக்கு சில ரூலுங்கிறது இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப பவர்ஃபுல் அப்படிங்கிறனால ரூல் இருக்குது. அதனால் கரெக்டாக அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து ஒரே ஒரு தீபம் அவர் நினச்சி வைங்க. முடிஞ்சால் தீபம் வைங்க, இல்லை தீபம் கூட வைக்காட்டியும் கூட இந்த மந்திரத்தை ஜஸ்ட் ஒரு 3 வாட்டி வாய் விட்டு சொல்லுங்கள், இல்லை மனசில் நினச்சாலே போதும். அந்த இருந்த இடத்துல உங்களுக்கு அப்போவே ஒரு சொல்யூஷனுங்கிறது கிடைக்கும். இது நான் சொல்லும் போது உங்களுக்கு நீங்கள் சாதாரணமாக நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நிறைய விஷயங்களை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பார்த்து அதை கண்டினியூ பண்ணி பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு தெரியும் அது வந்து எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குன்னு. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இது என்ன சொல்கிறது, அவ்வளோ பவர் கொடுத்து காப்பாற்றிருக்கிற ஒரு மந்திரம்ன்ற மாதிரி sithargal குறிப்பில் அவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், நம்மளோட வராகமூர்த்தி சித்தரையா அவரோட குறிப்பிலிருந்து சொல்லப்பட்ட பல விஷயங்கள் பல குடும்பங்களை காப்பாற்றிருக்கு, பல ஃபேமிலிஸை காப்பாற்றிருக்கு. நிறைய பேர்த்துக்கு அவர் தொடர்ந்து ஒரு ஆறுதலாக அவரோட வார்த்தைகளும் மந்திரங்களும் வந்து இருந்துகிட்ருக்கு. இந்த மந்திரம் வந்து அத்தனை ஒரு மகிமை வாய்ந்ததுங்க. அதனால் இதெல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் வழிபாடு, பௌர்ணமி வழிபாடு பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எந்த வழிபாடு செஞ்சாலும் கூடவே சேர்த்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமையில நம்ம சொல்லி நம்ம கஷ்டங்களை தீர்த்து கொடுன்னு கேட்கும் போது, செவ்வாய்க்கிழமை அப்படிங்க முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள், ஈசனுக்கு உகந்த நாள், அம்பிகைக்கு உகந்த நாள், எல்லா தெய்வங்களும் இப்போ நமக்கு அருள் கொடுக்கும். உங்களோட குலதெய்வத்தையும் மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நம்மளோட கோரக்க சித்தரையா எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையை வந்து சரி பண்ணிடுவார். ரொம்ப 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 ஈஸியான மந்திரம். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், எக்காரணத்தை கொண்டும் இன்றைக்கி நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை பற்றி ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.